இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி சனிப்பயிற்சி பழங்களை பார்க்க போகிறோம் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் இனிமேல் நீங்கள் வந்து உங்களை கையில் பிடிக்க முடியாது சின்ராசை கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிறபடி சொல்கிற மாதிரி வந்து ஆஹா ஓஹோ சூப்பர்னு நிறைய பேர் சொல்லியிருக்கலாம் தயவு செஞ்சு அப்படி எதிர்பார்த்து என் பதிவை கேட்காதீங்க அதுக்காக சார் எனக்கு நல்லதே நடக்காதா சார் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வரல நல்லது நடக்கும் நார்மலாக நடக்குமே தவிர நிறைய யூடியூப் பதிவாளர்கள் சொல்லும் படியாக வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வர யோகம் இத்தனை வருஷம் கழிச்சு உங்களுடைய விஸ்வரூபம் உச்சம் தொட போகிறீங்க டாப்பு டக்கரு ஆஹா ஓஹோ அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் திங்க் பண்ணாதீங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருத்தருக்கு நடந்தால் பெரிய விஷயம் ஸோ அதனால ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம் அதனால இந்த சனிப்பயிற்சி பழங்களை மூன்று பகுதியாக பிரித்து சொல்ல போகிறேன் முதல் பகுதியில் உங்களுக்கு ஏழரை சனி முடிந்த பிறகு சனி பகவானால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பழங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன் பொதுவானது ஆனால் இந்த வாட்டி ஏழரை சனி உங்களுக்கு எட்டரை வருஷம் இருந்திருக்குது இதுதான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது எல்லாருக்கும் ஏழரை சனி ஏழரை வருஷம் இருக்கும்னா உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் அப்பீரியன்ஸ் மாதிரி எட்டரை வருஷம் இருந்துட்டு போயிருக்காரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொதுவான பழங்களில் தேர்ட்டி பெர்சன்டேஜ் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கண்டிப்பாக நடந்துடும் நிறைய பேருக்கு சிலருக்கு எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நடக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்குது பட் பகுதி இரண்டு பகுதி மூன்று இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் கன்ஃபார்மா நடக்கும் பகுதி ரெண்டுல சொல்லப்பட்ட விஷயங்கள் எயிட்டி பெர்சன்டேஜ்க்கு மேல கன்ஃபார்ம் நிச்சயமா நடக்கும் பகுதி மூணில் சொல்லக்கூடிய நான் விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பா நடக்கும் சரிங்களா சோ அதனால பதிவை முழுசா பாருங்க முதல் பகுதியை பொறுத்தளவு ஏழை சனி முடிஞ்சிருச்சு சூப்பரா இருக்கும் நல்லா இருக்கும் உங்களுடைய லைஃப்ல தாழ்வு மனப்பான்மை கிளியர் ஆகிரும் மருத்துவ பிரச்சனைகள் சரியாயிரும் வேலை பிரச்சனை சரியாயிரும் என்னெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ அத்தனையும் சரியாயிரும் இது ஏழரை சனி முடிஞ்சா பொதுவான பலன் ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களுக்கு எட்ட சனியாக இருந்திருக்குது ஸோ எட்டரை சனியை முடித்த உங்களுக்கு இனி எல்லாம் சுகமே இதுல மாற்று கருத்தே இல்லை இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஏழரை சனி முடிஞ்ச உடனே ஒவ்வொரு ராசிக்கும் இதே தான் எல்லா ஜோசியரும் சொல்லுவாங்க ஆனால் ஓவராக பில்டப் பண்ணி சொல்லுவாங்க நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக சொல்கிறேன் அவ்வளவுதான் வித்தியாசம் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு இதே மாதிரி ஏழரை சனி முடிஞ்சப்போ இப்படி தான் சொன்னாங்க அவங்களுக்கு இப்போ எப்படி இருக்குதுன்னு கேட்டு பார்த்துக்குவோங்க துலாம் ராசிக்கும் அதுக்கு முன்னாடி முடிச்சப்போ அப்படி தான் சொன்னாங்க அவங்கள்டையும் கேட்டு பார்த்துக்கோங்க எப்படிங்க இருக்குது அப்படின்னு ஸோ அதனால் ஏழரை சனி முடிஞ்சால் மட்டுமே உங்களுடைய லைஃப்பில் எல்லாமே தலகில மாதிரி அப்படியே வந்து சூப்பராக வந்துருங்கிறத ஒரு கற்பனையிலேருந்து வெளியே வந்துருங்க ப்ராக்டிக்கல் லைஃப் எப்படி இருக்குங்கிறது கரெக்டாக நீங்கள் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா ஸோ மற்றபடி இந்த ஏழரை சரி முடிந்த பிறகு கிடைக்கக்கூடிய நன்மைகள்னு பார்த்தோம் அப்படின்னா வேலை தொழில் பொருளாதாரம் குடும்பம் சுபகாரியம் சம்பந்தப்பட்ட எல்லா வகையிலையுமே இருந்து வந்த தடைகள் விலகும் அட்லீஸ்ட் தாமதமாயிட்டு இருக்குதுன்னா அதுவாவது கிளியர் ஆகும் ஏழரை வருஷமாவே நான் வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்கேங்க ஏழரை வருஷமாவே நான் வந்து பையன் தேடிட்டு இருக்கோம் கல்யாணம் நடக்கல அப்படிங்கிற நிலை இனிமே மாறும் சரிங்களா எதுவாக இருந்தாலுமே வேலையாகட்டும் தொழிலாகட்டும் பொருளாதாரம் ஆகட்டும் எல்லாத்துலையுமே தங்கு தடை தாமதங்கள் இருந்து வந்த நிலை கண்டிப்பாக மாறும் அதில் மாற்றுக்கிறது இல்லை அதுக்காக இனிமேல் எனக்கு கெட்ட பழங்களே கிடைக்காது எதுவுமே கெடுதலே நடக்காது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காதிங்க ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலை சனி மட்டும்தான் கொடுக்கணுங்கிறது அவசியம் கிடையாது இதை புரிஞ்சுக்கோங்க சரிங்களா ப்ளஸ் ஆன பழங்கள் அப்படின்னா மகான்கள் சித்தர்களுடைய தொடர்பு கிடைக்கும் ஒதுக்கி வச்சவங்கள அவங்கள தேடி வந்து பேச ஆரம்பிப்பாங்க அல்லது உங்களுடைய பேச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் மதிப்பு தரல அப்படிங்கிற நிலை மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கேட்பாங்க நீங்கள் சொல்றத இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் கையில் காசு வந்துச்சுனாலே எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சுருவாங்க அதனால இதே உங்களுக்கு புரிஞ்சுருக்கும் சரி இப்போ நம்ம ஸ்டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பகுதி ரெண்டுக்கு போயிடலாம் அதாவது பகுதி ரெண்டுல என்ன சொல்ல போறேன்னா உங்களுடைய ராசி தனுசுவாக இருந்தாலுமே உங்களுடைய லக்னம் வேறு வேறாக இருக்கலாம் அல்லது தனுசுவாகவே கூட நீங்க இருக்கலாம் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு என்ன பலன்கள் அப்படிங்கறதுல முக்கியமான பலன்கள் வளவலன் இழுக்காம முக்கியமான ஒரு பலன் ரெண்டு பலனை மட்டும் சொல்ல போறேன் சரிங்களா அது எயிட்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்மா நடக்கும் வாங்க பகுதி இரண்டுக்குள்ள போகலாம் உங்களுடைய லக்னம் மேசம் அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் எப்போ அப்படின்னா கும்பத்தில் உங்களுடைய ஜாதகத்துல குரு அல்லது சுக்ரன் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் ரிஷபம் லக்னமாக நீங்க இருந்தீங்கன்னா சிலருக்கு கர்ம காரியம் செய்யக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது ஆனால் வேலையிலும் தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும் மிதுனம் லக்னமாக இருந்தால் அனாவசியமான செலவால் அல்லது அகலக்கால் வைப்பதால் பிரச்சனையில் சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது கடகம் லக்னமாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய ஆயுள் பலம் பெறுகிறது ஸோ அதனால வந்து யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்குது உடல்நலம் அந்த பிரச்சனை இருக்குதுன்னா அது கண்டிப்பா சரியாயிடும் அதே சமயம் தீராத வாழ்நாள் அவமானத்தை வந்து தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது தனிமையிலும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது எல்லோர் மீதும் ஒரு வெறுப்பு வரக்கூடிய ஒரு நிலையும் உருவாக்கும் சிம்மம் லக்னமாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் கூட உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு சூழல்ல பிடிக்கவே பிடிக்காத ஒரு அமைப்புல மட்டும்தான் உங்களுக்கு அது கிடைக்கும் அது மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது கண்ணி லக்னமாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய கடனை அதிகரிக்க செய்யும் காலம் அந்த கடனால் பின்னாளில் இன் ஃபியூச்சர்ல இப்போ வாங்குற இந்த கடனால அல்லது இப்ப வந்து இன்க்ரீஸ் ஆகுற கடனால இன் ஃபியூச்சர்ல மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு ஆரம்ப காலகட்டத்தை இப்ப வந்து விதைக்கும் துலாம் லக்னமாக நீங்கள் இருந்தால் சுபகாரியங்கள் கடைசி தருணத்தில் தடைபடும் அல்லது மிகப்பெரிய ஒரு அவமானத்தை தந்து அதை சுபகாரியத்தை நடத்தி வைக்கும் விருச்சகம் லக்னமாக நீங்கள் இருந்தால் தீய கர்மாக்கள் வந்து உருவாகக்கூடிய ஒரு காலம் அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செயலால் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவான கர்மாக்கள் கிரியேட் ஆகும் அந்த நெகட்டிவான கர்மாவினுடைய ஒரு பாதிப்பு இப்பவே உங்களுக்கு ஒரு சிம்டம்ஸா எப்படி காமிக்கும்னா ஏதாவது ஒரு பெரிய நோய் அல்லது தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை இது மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா சிக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும் அப்படி வந்துச்சுன்னா அந்த கர்மா வந்து வலுவா உங்களுக்கு வந்துருச்சு அது உங்களை மட்டுமல்ல உங்களுடைய சந்ததியர்களுக்கும் அது வந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத காமிக்குது தனுசு லக்னத்தை பொறுத்தளவு புத்திர தோஷம் கொஞ்சம் வலுவடையுது ஸோ இதனால பிள்ளைகளால் அல்லது குழந்தை இல்லையே அப்படிங்கிற இது நிலையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தாயார் வகையில மிக பெரிய ஒரு மனக்காயம் ஒன்றும் தாயாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உடல்நல பாதிப்பு தரக்கூடிய நிலையை கூட இது தரலாம் மகரம் லக்னமாக நீங்கள் இருந்தால் வாழ்நாள் அவமானத்தை இந்த டைம்ல நீங்க இருக்கும் உங்களுக்கு ஒருவேளை சனி தசாவோ அல்லது சனி குத்தியோ நடப்புல அந்த அவமானத்தினுடைய ஒரு பவர் வந்து பாத்தீங்கன்னா மூணு மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும் கும்பம் லக்னமாக நீங்கள் இருந்தால் மன உளைச்சல் தனிமை அல்லது பிடிக்கவே பிடிக்காத ஒரு சூழல்ல வேற வழியே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் வாழ வேண்டிய ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் மீனம் லக்னமாக நீங்கள் இருந்தால் நிம்மதியின்மை அல்லது அவமானத்தை தந்து இரவுகள் அதாவது தூக்கம் வராது டே டைம்ல உங்களுடைய வந்து நார்மலாக கொண்டு போனால் கூட நைட் டைம்ல தூக்கம் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கறது கொடுப்போம் ஸோ இப்போ பார்ட் ஒன் பார்த்தாச்சு பார்ட் டூ பார்த்தாச்சு பார்ட் த்ரீக்குள்ளே போக போறோம் பகுதி மூன்று இந்த பகுதி மூணில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் உங்களில் யாருக்கு நடக்கும் எவ்வளவு நடக்கும் அப்படிங்கிறது நான் பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல உங்களுக்கு பேக்ரவுண்ட்ல அப்பப்ப வந்துட்டு போயிருக்கும் அந்த வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன் நூறு பெர்சன்டேஜ் போட்டிருப்பேன் ஐம்பது பெர்சன்டேஜ் போட்டிருப்பேன் முந்நூறு பெர்சன்டேஜ் அப்படிங்கிற இடத்துல நான் சொல்லக்கூடிய அமைப்புகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது நடக்கும் அது மூன்று மடங்கு அதிகமாக நடக்கும்னு அர்த்தம் வலுவாக நடக்கும்னு அர்த்தம் நூறு பெர்சன்டேஜ் அசிட்டிஸ் என்ன சொல்றனோ அது கண்டிப்பாக உண்டு அதனுடைய விகிதம் எக்ஸ்ட்ரா ஆகாது குறையவும் செய்யாது ஐம்பது சதமானம் போட்டிருக்கேன் இல்லைங்களா அந்த இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த ஒரு பழங்களுடைய பலம் பாதி தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும் சரிங்களா சோ அது நல்ல பழங்களாக இருந்தாலும் சரி தீய பழங்களாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே பொருந்தும் சரி அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்துல நான் இப்ப சொன்ன இது பிளேஸ்ல சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்குதுன்னு வைங்கல உங்களுடைய சுய ஜாதக அமைப்பின்படி உங்களுக்கு வந்து உங்களுடைய அப்பா உங்களுடைய முதல் மகன் அல்லது மாமனார் யார் மீது ரொம்ப பாசமா இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு அல்லது கண்டம் அப்படிங்கிறது ஏற்படும் சோ வந்து பாத்தீங்கன்னா யார் மீது ரொம்ப பாசமோ அவங்களுக்கு தான் அந்த பாதிப்பு இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க அதே சமயம் தியானத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆர்வம் கொண்டவர்களுக்கு இது மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டம் வேலை மற்றும் தொழில வந்து சிரமங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் நிர்வாக பிரச்சனைகள் அப்படிங்கிறது தலை முக்கியமா அரசு சம்பந்தப்பட்ட வகையில உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏதேனும் வரலாம் அல்லது அரசு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஆதாயம் பெறுவதற்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்காமல் போறதுக்கோ அல்லது காலம் தாழ்ந்து கிடைப்பதற்கோ உங்களுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அடுத்ததா நான் சொன்ன இந்த இடங்கள்ல அதாவது உங்களுக்கு வந்து இந்த சார்ட்ல வந்து கலரிங் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா அந்த இடங்கள்ல உங்களுக்கு செவ்வாய் இருந்தது அப்படின்னா விபத்துகள் ஏற்படுவதற்குரிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கின்றது ஒருவேளை உங்க ஜாதகத்துல ஆல்ரெடி செவ்வாய் சனி தொடர்பு இருந்தது அப்படின்னா அந்த விபத்தினுடைய அளவு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் சோ அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா ரத்த தானம் நீங்களாகவே போய் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த விபத்திலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம் அதே சமயம் இடம் சார்ந்த வீடு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் அல்லது அந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கம்ப்ளீட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் ஈஸியா முடிய வேண்டிய விஷயங்கள் ரொம்பவே தாமதமாகும் அதே சமயம் சகோதர உறவுக்குள் பிரச்சனைகள் வரக்கூடும் அது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கும் பொருந்தும் ஆண்களுக்கும் பொருந்தும் இதுல பெண்களுக்கு வந்து கூடுதலாக கணவர் வகையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனக்கசப்பு அப்படிங்கிறது ஏற்படும் இதே சமயம் உங்களுடைய சுய ஜாதகத்துல மிக கடுமையான ஒரு மாரக காலம் அதாவது உயிர்கண்டம் தரக்கூடிய காலமா இருந்துச்சு அப்படின்னா இந்த கால இந்த அமைப்புல உங்களுக்கு கடுமையான ஒரு பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும் ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா எலும்புகள் இது சார்ந்த விஷயத்துல ஏதாவது சின்ன கிராக் கிராக்காவது உங்களுக்கு கண்டிப்பாக விழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அடுத்ததான் இந்த இடத்துல புதன் இருக்குதுன்னு வைங்களேன் ஏதாவது துரோகம் அதாவது வாழ்நாளில் இப்படி ஒரு துரோகத்தை இவங்க கிட்ட இருந்து எனக்கு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி ஒரு துரோகம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மனம் வெறுத்து போகக்கூடிய ஒரு தன்மையை ரிசீவ் பண்ணும் அதே சமயம் சிலருக்கு தொழில நல்ல லாபத்தை கொடுக்கும் அதாவது தொழிலில் ஒரு முன்னேற்றமே இல்ல என்ன வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் ஏதேனும் ஒரு வகையில தொழிலிருந்து இருந்து உங்களுக்கு காசை கொண்டு வந்து கொடுத்துரும் சரிங்களா அதே சமயம் வந்து ஏதாவது காலி வாங்குறதுக்காக ட்ரை பண்றீங்கன்னா அந்த முயற்சி சற்று தாமதத்திற்கு பிறகு கைகூடைய ஒரு அது கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது சரிங்களா அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஞாபக மருதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகும் சோ ஞாபக மருதியால ஏதாவது பிரச்சனைக்குள்ள நீங்களாக போய் தெரியாதனமா மாட்டிக்க மாட்டிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு சரி அடுத்ததான் இந்த இடத்துல குரு இருந்ததுனா அதாவது நான் வந்து சாட்டில் கலரிங் பண்ணி இருக்கிற இடத்துல உங்களுக்கு குரு இருந்ததுன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு சூப்பரான ஒரு பீரியடு அதாவது அந்த குரு அப்படிங்கிற அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு நல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சுற்றி இருக்கிற உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அதுக்கு தகுந்த பொருளாதாரம் உங்களுக்கு தேடி வந்துடும் ஏதேனும் விதத்தில் உங்களுக்கு சம்பாத்தியத்தை கொண்டு வந்து கொடுத்துரும் முக்கியமா வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலை இழக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும் பதிய உயர்வுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு பதிய உயர்வு கிடைக்கும் அதுவும் பிடிச்ச இடத்துல பிடிச்ச மாதிரியே கிடைக்கும் ஸோ இது மாதிரியான வந்து பாசிட்டிவான விஷயம் அதாவது வேலை தொழில் பொருளாதாரம் இது சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் சிலருடைய சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடப்புல இருந்ததுன்னா இந்த டைம் உங்களுக்கு ஆஹ் என்னதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிப்படி ஏதாவது பிரச்சனையான ஒரு அமைப்பு இருந்தாலுமே மற்ற கிரக அமைப்பால் ஏதாவது பிரச்சனையான அமைப்பு இருந்தாலுமே லைஃப் டைம்ல ஒரு அச்சீவ்மெண்ட் இந்த டைம்ல நான் இப்படி ஒரு விஷயம் எனக்கு வந்து கிடைச்சது இப்படி ஒரு விஷயத்த நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கொள்ளும்படியாக பாசிட்டிவாக நீங்கள் சொல்லி கொள்ளும்படியாக ஒரு பழங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அது அவங்க சுயஜாதக படி அதாவது படிப்புல இருக்கலாம் நான் இந்த வருஷம் இந்த மாதிரி ஒரு கிரேட்ல பாஸ் பண்ணேன் இப்படி ஒரு வேலை சூப்பரா கிடைச்சிச்சு நல்ல கல்யாணம் நடந்துச்சு சூப்பரா குழந்தை பிறந்துச்சு நல்ல வீடு கட்டினேன் இது மாதிரி என்ன ஒரு பாசிட்டிவான பழனும் உங்களுடைய வயது உங்களுடைய பாலினம் உங்களுடைய சுயஜாதக கர்மாவை பொறுத்து என்ன நல்ல பழங்கள் நீங்கள் பெற வேண்டுமோ அந்த நல்ல பழங்களை இது கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும் அதே சமயம் இங்க சுக்ரன் இருக்குதுன்னு வைங்க இதுவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன பழங்கள் பொருந்தும் பட் இதுல கூடுதல் என்ன அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா காசு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கூடுதலாக வரும் அதிகமாக வரும் ஆனா செலவுகளும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியா பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கு முக்கியமா இந்த அமைப்பு சுக்கரன் இருக்கக்கூடிய இது பட்சத்துல நல்ல ஒரு வீட்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா நீங்க ட்ரை பண்றீங்க அதாவது வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம் வீடு வாங்குறதுக்காக இருக்கலாம் அந்த முயற்சிகள்லாம் எல்லாம் சூப்பரா கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அதே சமயம் உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி புத்தி அல்லது வந்து பாத்தீங்கன்னா சுக்கர புத்தி நடப்பில் இருந்துச்சுன்னு வைங்களேன் அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுக்கரனுடைய தசை நடப்பில் இருந்தால் கூட கொஞ்சமா அது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும் பட் இதில் வந்து ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா வெகு சிலருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துல கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கோளாறான தசா புத்தி இருந்ததுன்னா தவறான பழக்க வழக்கம் கொண்ட நபர்கள் லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு போவாங்க அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுடைய வாழ்க்கையில பெண்கள் பெண்களுடைய வாழ்க்கையில ஆண்கள் இந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது சரிங்களா அடுத்ததா இந்த இடத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி இருந்ததுன்னா அதாவது கலரிங் பண்ணியிருக்கிற இடத்துல உங்களுக்கு சனி இருந்தது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில்ல வேலையில நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும் அதே சமயம் உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருந்ததுன்னா அந்த நன்மையினுடைய விகிதம் இந்த காலகட்டத்தில் சூப்பராக இன்க்ரீஸ் ஆகும் ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகத்தில் சனி உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய அமைப்பில் இருந்ததுன்னா அந்த கெடுதலையும் இது வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அதாவது ஆல்ரெடி சனி என்ன பலத்தில் இருக்கார் உங்களுக்கு நல்லது பண்றாரா கெடுதல் பண்றாரா அதை இவர் இன்க்ரீஸ் பண்ணுவார் இந்த காலகட்டத்தில் இன்க்ரீஸ் பண்ணிக்குவார் சரிங்களா அடுத்ததான் இந்த இடங்கள்ல அதாவது கலரிங் பண்ணியிருக்கிற இடத்துல ராகு இருந்தால் இது கொஞ்சம் கடுமையான காலகட்டம் ரொம்ப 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 கடுமையான காலகட்டம் ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்துல ஒருவேளை சனி ராகு தொடர்பு இருந்தால் சனியினுடைய சாரத்தில் ராகு இருந்தால் ராகுவனுடைய சாரத்தில் சனி இருந்தால் சனிக்கு திரிகோணத்தில் ராகு இருந்தால் சனி கூட ராகு இருந்தால் சனி பார்வையில் ராகு இருந்தால் ஒருவேளை சனி புத்தியோ ராகு புத்தியோ நடப்பில் இருந்தால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்கும் உங்களுடைய தொழில் மற்றும் வேலையில மிக கடுமையான நெருக்கடியான சூழல் இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பிடிச்சபடி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அதாவது பிடிச்ச விஷயத்த பிடிக்காத சூழல்ல அட்டன் பண்றக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும் அதே சமயம் இந்த காலகட்டத்துல எப்படி சொல்றது தேவையில்லாத புதிய பிரச்சனையில மாட்டிக்க கூடாது இது ரொம்ப ரொம்ப முக்கியம் சரி அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடங்கள்ல கேது இருந்தால் இது வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கும் ஆன்மீக பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு ஞானத்தை கொடுக்கும் நல்ல குருவை கொண்டு வந்து கொடுக்கும் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல சனிக்கேது தொடர்பு இருந்தால் இந்த காலகட்டம் மிக அற்புதமான ஒரு ஆன்மீக வாழ்வை கொடுக்கும் ஆன்மீகத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல மிக கடுமையான மன நெருக்கடி ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எதுவுமே லைஃப்ல வேணாம் நான் செத்துடுறேன் அப்படிங்கிறபடியான சூழலை கூட ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் உங்களுக்கு வந்து அப்பவும் ஞானத்தை நோக்கி தான் கூட்டிட்டு வரும் கடவுள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் கடவுள் நம்பிக்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும் சரிங்களா சரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா பகுதி மூன்றும் முடிந்தது முதல் பகுதியில சொல்லப்பட்ட பழங்கள் அப்படிங்கிறது பொதுவான பழங்கள் அது தேர்ட்டி டு ஃபார்ட்டி வந்து நடக்கும் சுயஜாதக அமைப்பு அது மாறுபடும் செகண்ட் பார்ட்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து எயிட்டி மேல நடந்தே தீரும் அதாவது நல்ல தசாபுத்தியா இருந்தாலும் அதுல சொல்லப்பட்ட பழங்கள் ஒரு நாளாவது உங்களுக்கு கிடைக்காம போகாது ஒருவேளை கெட்ட தசாபுத்தியா இருந்தாலும் கூட அதுல சொல்லப்பட்ட நல்ல பழங்களும் உங்களுக்கு கிடைக்காம போகாது இந்த லாஜிக்க புரிஞ்சுக்கோங்க மூணாவது பகுதியில் சொல்லப்பட்ட பழங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலுமே எப்படி நான் சொன்னேன் இல்லைங்களா செகண்ட் பகுதிக்கு எப்படி சொன்னேன் அதே மாதிரி இந்த மூன்றாம் பகுதியில் சொல்லப்பட்ட விஷயங்களும் கண்டிப்பாக எயிட்டி டு ஹண்ட்ரட் பெர்சென்டேஜ் கண்டிப்பாக கிடைக்கும் இதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா ஒருவேளை சொல்லப்பட்ட கிரகங்கள் வக்ரமாக இருந்தால் மட்டும் நெகட்டிவான சொன்ன பழங்கள் எதுவுமே உங்களுக்கு நெகட்டிவாக கிடைக்காது அதாவது கெட்ட பழங்கள் மாதிரி வந்து அது நல்ல பழங்களாக மாறிவிடும் பயங்குறுத்துற மாதிரி வந்து கடைசி நேரத்துல உங்களுக்கு கை கொடுத்து வந்து பாசிட்டிவா அந்த பழங்களை கொடுத்துட்டு போயிடும் அதாவது பயமுறுத்தும் கெடுதலாக நடந்துடுமோ அப்படிங்கிறபடியான தவிர அது கடைசி நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்து விட்டு போயிடும் சோ இப்ப சனிப்பயிற்சி பழங்களை பொறுத்தளவு உங்களுக்கு மூன்று பகுதியாக சொல்லியிருக்கேன் இந்த மூன்று பகுதியுமே உங்களுக்கு வந்து பலனுள்ளதாக இருக்கும் மற்றபடி மேற்கொண்டு உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா சுயஜாதக ஆலோசனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள் ஃபோன் வழியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் பண்ணிக்கலாம் அல்லது வாட்ஸ்அப்பில் ஆடியோ ரெக்கார்ட் வழியாகவும் ரிசீவ் பண்ணிக்கலாம் அல்லது நேரடியாக ஆஃபீஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம் பட் எல்லாத்துக்குமே அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது மஸ்ட் எல்லாமே இறைவர்கள் உங்களுக்கு துணை இருக்கட்டும் வாழ்த்துக்கள்